வணக்கம். பங்குனி உத்திர திருநாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆண்டு பங்குனி உத்திர திருநாள் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுடைய ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் இருக்கும். அதே போல் சாஸ்தா ஐயனார் கோவில்கள்லாம் சிறப்பு வழிபாடுகள் இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் தேரிகுடியிருப்பில் அமைந்துள்ள அருள்மிகு கற்குவேல் ஐயனார் திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்திற்கு முந்தைய நாளிலிருந்து பங்குனி உத்திரம் அன்றைய நாள் நடக்கக்கூடிய பூஜை விவரங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மாவிளக்கு பூஜை, இரவு ஏழு மணி அளவில் திருவிளக்கு பூஜை, அதனைத் தொடர்ந்து கற்குவேல் ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு தீபாராதனை. பங்குனி உத்திர திருநாளான மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி அளவில் பால்குடம் எடுத்து வருதல், காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு வருதல், காலை பதினோரு மணி அளவில் வில்லிசை, காலை பதினொன்று முப்பது மணி அளவில் ஆன்மீக சொற்பொழிவு, பகல் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானம், இரவு எட்டு மணி அளவில் இசை கச்சேரி நடைபெறும். இந்த நிகழ்ச்சி விவரங்கள் எல்லாமே அருள்மிகு கற்குவேல் ஐயனார் திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்திரிகையின் வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வரக்கூடிய பக்தர்களுக்கான அடிப்படை தேவைகள் குடிநீர், தங்குமிடம்லாம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதே போல் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக திருச்செந்தூரிலிருந்து சிறப்பு பேருந்துகள் மற்றும் சிற்றுந்துன்னு சொல்லக்கூடிய அந்த மினி பஸ் எல்லாம் கோவில் வாசல் வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அனைவரும் வருக, அருள்மிகு கற்குவேல் ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களின் அருளை பெறுக. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.